பண்ணாரி அம்மன் திருக்கோவில் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகில் அமைந்துள்ள மிகப்பெரிய மாரியம்மன் ஆலயம். ஆடி மாதம் என்றாலே இங்கே பக்தி வெள்ளம் பரவசமாகும். பெண்கள் கூட்டம் அலைமோதும். சுற்றி இருக்கும் மலைகளும் மரங்களும் மக்கள் கூட்டமும் இந்த ஆலயத்தின் சிறப்பு. இங்கு நடைபெறும் கொண்ட விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கொண்டம் இறங்குவார்கள். தமிழகம் முழுவதும் இருந்து மக்கள் வருவார்கள். அருமையான தலம். வேண்டுவோருக்கு வேண்டியதை அளிக்கும் பண்ணாரி அம்மன். பண்ணாரி அம்மன் இத்திருத்தலம் ஏழை மக்கள் முதல் பணக்காரர்கள் வரை எல்லோராலும் கொண்டாடப்படும் சக்தி தேவி ஆலயம். கர்நாடகா, கேரளா, தமிழகம் என அனைத்து ஊர்களிலிருந்தும் பக்த கோடி ஆயிரக்கணக்கான கார், வண்டி, வாகனங்களில் வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி பிள்ளைகளுக்கு மொட்டையடித்து காது குத்து அன்னதானம் வழங்கி அருமையான ஆலயம். இங்கே வருபவர்கள் விநாயகரை வழிபட்டு சிறப்பு தரிசனம், தனி மனித தரிசனம், பொது தரிசனம் என அனைத்து பிரிவுகளும் வழிபட்டு அம்மனுடைய தரிசனத்தில் இந்த ஆலயத்தின் சிறப்பு. மாலை மாற்றலாம், தேங்காய் பழ தட்டு மாற்றலாம், அபிஷேகம் பண்ணலாம். சிறந்த முறை இங்கே பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அன்னதானம் சிறப்பாக நடைபெறுகிறது. தொன்னைகளில் பக்தகோடிகள் வழங்கும் ராகி கூழ், சர்க்கரை பொங்கல், சுண்டல், புளியோதரை, லெமன் சாதம் என அனைத்தும் சிறப்பாக வழங்கி கொண்டு கொண்டிருக்கிறார்கள். சிறப்பான ஆலயம் பண்ணாரி அம்மன் ஆலயம். பண்ணாரி அம்மன் ஆலயம் உங்களுக்காக NILA VAA NEE.